Hi friends, welcome to தையல் பழகு -saro tailoring channel. நம்ம வந்து இலவச தையல் பயிற்சி அடிப்படை வகுப்புகள் பிகினர்ஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த வகுப்புகள் எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடிப்படை தையல் வகுப்புகள் புதுசாக டைலரிங் கற்றுக்கிற பிகினர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் வந்து அடிப்படை தையல் வகுப்பு பயிற்சி நடத்திட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஆல்ரெடி 6 வகுப்புகள் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம போன கிளாஸில் வந்து 6வது வகுப்புல வந்து நம்ம கர்ச்சீஃபில் 2 மெத்தடில் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். பிசுறு தெரிகிற மாதிரியும் பிசுறு தெரியாத மாதிரியும், அதாவது நம்ம நீட்டாக வந்து உள்ள பிசுறெல்லாம் உள்ளே போகிற மாதிரியும் 2 மெத்தடில் நம்ம கைக்குட்டை வந்து தைச்சி பழகிறத பார்த்தோம். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வந்து கற்றுக்க முடியும். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சாரியில் நம்ம கோடு அடிக்கிறத தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பிகினர்ஸ் வந்து சாரியில் வந்து நம்ம எப்படி ரெண்டு சைடு நம்ம கோடு அடிப்போம் இல்லையா, அது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி கண்டுபிடிச்சி நம்ம வந்து கோடு அடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சாரீ கார்னர் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட சாரீ இல்லைன்னா ரேஷன் சாரியில் கூட நீங்கள் வந்து கோடு அடித்து பழகிக்கோங்க. ரேஷன் சாரீ இல்லை ரேஷன் வேட்டி இருக்கும் இல்லையா, அதோட ஓரத்தில் நீங்கள் கோடு அடித்து பழகிக்கோங்க. நம்ம எந்த துணியிலையாக இருந்தாலும் ஒரே மெத்தடு தான். ஸோ இந்த மாதிரி சப்போஸ் உங்கள்கிட்ட நியூ சாரீ இருக்குது, நான் வந்து இன்னும் கோட் அடிக்காமல் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கோட் அடித்து நீங்களே வந்து அதை கோட் அடிச்சுக்கலாம், வெளியில் எங்கேயும் கொடுக்க வேண்டியதில்லை. ஓகே, வாங்க நம்ம இப்போ நான் வந்து இப்படி சாரீ வந்து கோட் அடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பொது சாரீ தான். அதுக்கு வந்து மேட்சிங்காக த்ரெட்டு பாபின் சுற்றுறதுக்கு வந்து மேட்சிங்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து த்ரெட்டு மாற்றிட்டு நம்ம வந்து சாரியில் கோட் அடிக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் இப்போ நீங்கள் எந்த சாரீ அடிக்கிறீங்களோ அந்த மேட்சிங்கான த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போவே நீங்கள் வந்து த்ரெட்டு மேட்சிங்காக போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ வந்து நான் வந்து க்ரீன் கலரில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாரீ வந்து புது சாரீ தான், நான் இன்னும் கோடு அடிக்காமல் வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் இந்த சாரீ தான் வந்து இன்றைக்கி கோடு அடித்து காமிக்க போகிறேன். இப்போ வந்து அதை நான் பிரிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாரியில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க இல்லையா, நம்ம புது சாரீ வாங்குறப்பவே நம்மளுக்கு நல்ல பக்கமாக தான் மடித்து கொடுப்பாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு சாரியில் வந்து தெரியும். இப்போ எப்படின்னா நம்மளுக்கு காட்டன் சாரீ, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இந்த பட்டு சாரியில் இதுலையெல்லாம் வந்து நல்லா தனியாகவே தெரியும் எது வந்து நல்ல பக்கம், எது வந்து மெயின் சைடு, எது வந்து உள்ள அந்த லேசாக இருக்கிறது வந்து ராங் சைடு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வந்து பூனம் சாரியிலலாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப சைனிங்காக இருக்கிற கிளாத்துலாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அது நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பிசுறாட்டம் இருக்கும், அதில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டிக்கர் இதில் ஒட்டியிருக்கிறனால நம்ம இதை வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
இது வந்து நல்ல பக்கம். இப்போ இது முந்தானி சைடு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பாருங்க. இப்போ இங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிற சைடு வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம், அதாவது நல்ல பக்கம் நம்ம ராங் சைடு பக்கமாக தான் மடிச்சடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே லேசாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நல்லா பாருங்கள், டிசைன்ஸ் நல்லா தெரியுது முந்தானி சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் தெரியுதா நம்மளுக்கு செப்பரேட்டாக தெரியுது தனியாகவே. ஸோ இது வந்து நல்ல பக்கம், நம்ம இங்கே மடிச்சடிக்கக்கூடாது, நம்ம வந்து உள் பக்கமாக தான் மடிச்சடிக்கணும். இதுதான் வந்து உள் பக்கம். பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் லேசாக தெரியும் நம்மளுக்கு, லைட்டாக தெரியும். ஸோ நம்ம வந்து இங்கே தான் வந்து நம்ம முந்தானி சைடு வந்து மடிச்சடிக்கணும். இப்போ வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச் உங்களுக்கு ரொம்ப சன்னமாக வேணும். இப்போ வந்து நம்மளுக்கு கால் இன்ச், அதாவது நம்ம கோடு அடிச்சதே தெரியக்கூடாது அப்படின்னா முந்தானி சைடு வந்து ரொம்ப சிறுசாக அடிக்கணும்னா கால் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நேர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோணல் மாதிரிலாம் இருக்கிறத நேர் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மடிச்சிடுங்க. இப்போ இந்த மாதிரி சாரீ வந்து நல்ல பக்கம் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ நல்லா வந்து திக்காக இருக்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் ஒட்டின பக்கம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா நல்லா. இப்போ இது வந்து ராங் சைடு லேசாக இருக்கும். இதை வந்து ராங் சைடு. இது வந்து நல்லா டிசைன் வந்து நல்லா திக்காக தெரியும். நல்லா கிளாத் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தெரியும். அது வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம். இது வந்து லேசாக இருக்கிறது கெட்ட பக்கம். இப்போ நம்ம சாரியோட முந்தானியை வந்து நம்ம மடிச்சிருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம முந்தானி சைடு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடித்து நம்ம கட்டுவோம் இல்லையா, அந்த பகுதியை வந்து நம்ம மடிச்சிருக்கலாம். இப்போ வந்து இதை மடிச்சடிக்கிறது காமிக்கிறேன். சாரி இப்போ வந்து இந்த மாதிரி ராங் சைடு பக்கமாக, அதாவது உள் பக்கமாக நம்ம மடிச்சிருக்கணும். சாரி கோடு அடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கோணையாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும், நேர் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி கிளாத்தில் நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நேர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிசிறாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நேராக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மடிச்சிருக்கலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு மடி மடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. கால் இன்ச் நான் மடிச்சுக்கிறேன். உங்களுக்கு துணி பத்தாது அப்படின்னா, ஹைட் பத்தாது அப்படின்னா நீங்கள் கால் இன்ச் மட்டும் மடிச்சுட்டு ரெண்டு மடி மடிச்சு அடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல பிசிறாக இருக்கிறத நான் கட் பண்ணிக்கிறேன்.
நான் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் தூரம் வரைக்கும் இப்படி மடிச்சுக்கோங்க ஒரே மாதிரி. இது வந்து கிளாத் வந்து சுருங்கிரும். மாதிரி இருக்கிற சாரீலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்கோங்க கார்னர்லேயே. இப்போ நம்ம உள் பக்கமாக தான் மடிச்சு அடிச்சுட்டு இருக்கோம். நல்ல பக்கம் மடிச்சு அடிக்கக்கூடாது, மாறி போயிடும். நாளைக்கு கிளாஸில் வந்து நம்ம பில்லோ கவர் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கட்டிங் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் தனியாக போடுறேன். நீங்கள் பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது கிளாத் வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு கிளாஸ்க்கு என்னென்ன தேவைன்னா பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் பில்லோ அளந்து எச்சா இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பில்லோவில் அகலமும் உங்கள் சுற்றளவும் அளந்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் வீட்டுக்கு இருக்கிற வேஸ்ட் கிளாத் ரேஷன் சாரியில் கூட ஸ்டிச் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டே வரலாம். வரையில ஸ்ட்ராங் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹாஃப் இன்ச்சுக்கு மடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரே தடவை மடிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம நேற்று அடிச்சு காமிச்சு இல்லையா கர்ச்சிப்புக்கு, அதே மெத்தட் தான்.
இன்னொரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. இது வந்து சாரீ இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்கம் விழுகும். பாருங்க, நீட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு மடி மடிச்சு அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு மடி மடிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச்சு மடிச்சுட்டு ஒரு இன்ச்சுக்கு மொத்தமாக ஒரு இன்ச்சு மடிச்சிருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கோடு அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து முந்தானை சைடு வந்து நம்ம கோடு வந்து அடிச்சு முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படியே உருவிக்கோங்க சாரியை. நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே இப்போ ராங் சைடு பக்கம் நம்ம அடிச்சோம் இல்லையா, மடிச்சடிச்சதே இப்படி சாரியை உருவிக்கோங்க. சாரியை இந்த மாதிரி உருகிட்டே வாங்க. இந்த மாதிரி சாரியை இப்படி உருகிட்டே வந்து அடுத்த கார்னர் கொண்டு வந்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த சாரீ கொண்டு வைக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் காமனாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அடுத்த கார்னர் கொண்டு வந்துக்கோங்க. அடுத்த கார்னர் கொண்டு வந்துட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்போ நம்ம அடுத்த பக்கம் மடிச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல பக்கம், இது வந்து இது பக்கம் லேசாக இருக்கிறது கெட்ட பக்கம், இது வந்து நல்ல பக்கம். இப்போ உள் பக்கமாக தான் நம்ம மடிச்சிருக்கணும். அதாவது இது மடிப்பு பகுதி நம்ம மடிச்சு சொருவோம் இல்லையா, அந்த பகுதி. இப்போ இதை வந்து மடிச்சிருக்கலாம். இப்போ வந்து நம்ம உருகி எடுத்து நம்ம இன்னொரு சைடு கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொரு சைடு வந்து நல்ல பக்கம் மேலே, உள் பக்கம் ராங் சைடு தான் நம்ம மடிச்சிருக்க போகிறோம். சேம் அதே மாதிரி தான் நம்ம மடிச்சிருக்க போகிறோம். ஸோ வந்து இதை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே மடிச்சுக்கிறேன். இந்த தடவை பாருங்கள், அதை கால் இன்ச்சுக்கு மடிச்சுட்டு மறுபடியும் நான் இன்னொரு மடி மடிச்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. ரெண்டு மடி மடிச்சுக்கோங்க. இது எல்லாமே பேசிக்காக நமக்கு தெரியறது தான். பட் எப்படிங்கிறத ஒரு சில டிப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேம் கர்ச்சீஃப் படித்த மாதிரியே தான். ஃபஸ்ட் ஸ்ட்ராங் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு 1/4 இன்ச் மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடி மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இந்த கார்னர்லேயே இது வந்து சாரீ கொஞ்சம் பிகினர்ஸ் எல்லாம் உருகி உருகி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் வந்து ஆன்லைன் ப்ளவுஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மே 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ண தெரியும், பேசிக்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ண தெரியும். ஆனால் ப்ளவுஸ் ப்ராப்பராக வந்து எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது. பாடி மெஷர்மெண்ட் அளவு ப்ளவுஸ் வச்சு வேணால் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். ஆனால் வந்து எனக்கு ப்ராப்பராக வந்து எனக்கு பாடி மெஷர்மெண்ட் வச்சு ஒருத்தர் ஒருத்தர் வந்து அளவெடுத்து எப்படி கட் பண்ணணுங்கிறது தெரியாது, எப்படி ஸ்டிச் பண்ணணும் அந்த மாதிரி தெரியாது. நார்மல் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் இதெல்லாம் ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஸ்டிச் பண்ண தெரியாதுங்கிறவங்களுக்காக நான் வந்து 100 ரூபாய்க்கு ப்ளவுஸ் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதை ஆல்ரெடி வந்து குரூப்பில் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து புதுசாக பார்ப்பீங்க இல்லையா வீடியோ, அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். ப்ளவுஸ் கோர்ஸ் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு நான் சொல்லித்தர போகிறேன். அது வந்து மே 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லைவ் கிளாஸஸ்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து லைவ் கிளாஸஸில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிடுவேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க நம்பர் வந்து நான் மேலே சேனலில் கொடுத்துருக்கேன், அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணுறேன், நம்பர் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து கற்றுக்க முடியும். நார்மல் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் டிசைன்ஸ் வந்து ஒரு 4 ஸ்லீவ் மாடல்ஸ் வந்து இதில் நான் சொல்லி கொடுத்துருவேன். ப்ராப்பராக இதுக்கு எப்படி பேட்டர்ன் போடணும், எப்படி வந்து கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணுறது வந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸஸ்லேயே நான் சொல்லி கொடுத்துருவேன். ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸும் அனுப்பிச்சிடுவேன். விருப்பம் இருக்கிறவங்க மறக்காம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதோடு இல்லாமல் ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து எனக்கு ஃபோட்டோஸ் வந்து அனுப்புங்க. நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுற ஃபோட்டோஸை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி விடுறேன்.
நீங்கள் கோடு அடிச்சு பழகிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் யாராச்சும் உங்களுக்கு கோடு அடிக்க கொடுத்தா கூட நீங்களே கோடு அடிச்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்களே வந்து கோடு அடிச்சு கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, நைட்டி வந்து ஆல்டர்னேஷன் பண்ணுறது, சுடிதார் ஆல்டர்னேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து சைடில் லூஸாக இருக்குது பிரிச்சு கொடுங்க, டைட் பண்ணி கொடுங்க, இல்லை லூஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா நீங்களே வந்து இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி பேசிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டுலேருந்தே வந்து இந்த மாதிரி பிசுரெல்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க, பிசுறு தெரியாத மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோடு அடிச்சு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இன்னொரு சைடும் வந்து கோடு அடிச்சாச்சு. அதாவது ராங் சைடு பக்கமாக நம்ம கோடு அடிச்சிருக்கிறோம். நீட்டாக வந்து நம்ம கோடு அடிச்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி சாரிக்கு கோடு அடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸில் நம்ம பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணுற வீடியோவில் பார்க்கலாம்.